அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். உதவி பேராசிரியர், ஏபிசி மகாலட்சுமி கல்லூரி. 20க்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியவர் இவர். 4 புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். பட்டிமன்றம், இலக்கிய நிகழ்வுகள், கருத்தரங்குகளில் சிறப்பு சொற்பொழிவு மற்றும் உரை நிகழ்த்திய அனுபவம் இவருக்கு உண்டு. பாடத்திட்ட குழு உறுப்பினராக இருந்து 5 புத்தகங்களின் உருவாக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டவர் இவர். வேர்ல்ட் பீஸ் யூனிவர்சிட்டி USA நிறுவனம் வழங்கிய நியூ ஜென் பாரதி அவார்ட், சிங்கப்பெண் விருது 2024, கல்வி தமிழ்வேந்தர் விருது, குரல் செம்மல் விருது உள்ளிட்ட 15 விருதுகளை பெற்றவர் இவர். இப்பொழுது தமிழ் இலக்கியத்தில் தூத்துக்குடி மாவட்ட எழுத்தாளர்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் சிற்றுரை வழங்க வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நாடியில் ஓடும் தமிழே என் நாதினம் ருசிக்கிற அமுதே, நாவினில் இனித்திடும் ஊனிலும் உறைந்திடும் தேன்மொழி எம்மொழி தமிழ்மொழி நீ வாழிய வாழியவே என்று தமிழை வாழ்த்தி இந்த 6வது புத்தக திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு இதே போன்ற நிகழ்வில் கன்னியாகுமரியில் பேச வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஆண்டு தூத்துக்குடியில் பேசுகிறேன். மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்வுக்கான அடித்தளம் என்ன என்றால் இந்த மண் சார்ந்த விஷயம்தான். முதலில் இல்லம் தேடி கல்வி கொடுக்கும் திட்டத்தை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திருமிகு இளம்பகவத் ஐயா அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைவிட முக்கியமான ஒன்று என்னவென்றால், நான் ஒரு மகளிர் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிவதால் மாணவிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களும் கஷ்டங்களும் அவர்கள் அரசினால் பெறக்கூடிய பலன்களையும் என்னால் நேரடியாக காண முடியும். அந்த வகையில் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக உதவித்தொகை வழங்குவது அவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. இந்த மேடையிலே அவர்களுக்கு எங்கள் மாணவிகளின் சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றியை ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கனிமொழி அம்மா அவர்கள், நம்மளுடைய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள், இவர்களுக்கும் நம்முடைய நன்றி.
நான் இந்த ஊருக்கு புதுசு. என்னுடைய சொந்த மாவட்டம் தென்காசி. இந்த கல்லூரிக்கு பணிபுரிய வந்ததுக்கு பிறகு இந்த ஊரை நான் பார்க்கிறேன், இந்த மண்ணை நான் பார்க்கிறேன், இந்த மக்களை நான் பார்க்கிறேன். அதில் நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப கடுமையாக உழைக்கணும்னு நினைக்கிற மனசு எல்லார்ட்டையும் இருக்கதை நான் பார்க்குறேன். வாரத்தில் 6 நாள் வேலை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம லீவ் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு கூட நினைக்காம என்னுடைய மாணவிகளினுடைய பெற்றோர்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு செல்கின்ற சூழலையெல்லாம் என்னால் பார்க்க முடிகின்ற போது உழைப்பின் மீது இவர்களுக்கு இவ்வளோ ஒரு பற்றும் ஆசையும் இருக்கிறதை கண்டு எனக்கு உண்மையிலே வியப்பாக தான் இருந்தது. காலையில் சண்டே மார்னிங் நம்ம கறி எடுத்து வீட்டில் சமைச்சு பிரியாணி போட்டு சாப்பிடுவோம். ஆனால் அன்றைக்கு காலையில் கூட நான் மட்டன் ஸ்டால் போய் ஒரு வேலை செஞ்சால் எனக்கு ஒரு 1000 2000 கிடைக்கிது அப்படின்னு சொல்லி உழைக்கின்ற மக்களை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு மக்களை நான் பார்க்கிறேன். என்னிடம் படிக்கும் மாணவிகளினுடைய பெற்றோர்கள் உப்பளத்தில் வேலை செய்கிறாங்க. எப்போவாது என்னை சந்திக்க வருவாங்க. ஏன்னா பெற்றோர் ஆசிரியர் சங்க மீட்டிங் 6 மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் நடத்துவோம். அப்போ என்னை பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, என் பொண்ணு எப்படி படிக்கிறா அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் படிக்கிறாம்மா, இன்னும் கொஞ்சம் படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ சொல்லுவாங்க, என் மகளை நான் பார்க்கவே மாட்டேன், நைட்டு 1 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவேன், காலையில் அவள் எப்போ எந்திரிக்கிறா, எப்போ சாப்பிட்றா, எப்போ கல்லூரிக்கு போகிறான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க. ரொம்ப சில பெற்றோர்களினுடைய பேச்சு ரொம்ப வலி மிகுந்ததாக இருக்கும். அந்த வலியை நான் உணர்கிறேன். ஆனால் மாணவிகள் உணர்றாங்களா அப்படின்னு கேட்டால் அது சின்ன ஒரு கேள்விக்குறி பக்கத்தில் போடுற மாதிரி தான் இருக்குது. இந்த உப்பளத்தில் பணிபுரிகின்ற அந்த மக்கள் அனுபவிக்கின்ற வலியையும் வேதனையும் ஒரு களனாக கொண்டு இலக்கிய படைப்புகள் உருவாகி இருக்கிறது. அதை நீங்கள் உண்மையிலேயே படிக்கணும். அதே போல் பெற்றோர்கள் தான் அனுபவிக்கின்ற அந்த உழைப்பினுடைய வலியை தன்னுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்களை கெடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் தான். அது இன்றைக்கு மாணவிகளினுடைய கைகளில் ரொம்ப தாராளமாக புழங்குகிறது. அந்த புழக்கத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இன்றைக்கு நம் மாவட்ட கலெக்டரை போல எங்களுடைய மாணவிகளும் விரைவில் எந்த மாவட்டத்திலாவது கலெக்டராக உருவாகலாம். அதற்கு அவர்கள் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் படிப்பது.
போட்டித் தேர்வுகளுக்கு படித்து அதில் வெற்றி பெறுவது என்ற இலக்கை வைக்கணும். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தை பற்றி எழுதப்பட்ட படைப்புகளும் படைப்பாளர்களும் அவர்களை பற்றி தான். நான் எல்லா படைப்புகளையும் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களில் என்னால் பேசி முடிக்க முடியாது. ஒரு சில படைப்புகளை பற்றி மட்டும் உங்களிடையே பேசுகிறேன். சில எழுத்தாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அவர்களுடைய படைப்புகளை முடிந்தால் வாசித்து பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிந்த எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கி. ராஜநாராயணன். அவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோயில்பட்டி ஊருக்கு அருகில் உள்ள இடைசெவல்ங்கிற ஊரில் பிறந்தாருன்னு நமக்கு தெரியும். அவர் கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள் போன்ற படைப்புகளை எல்லாம் தந்திருக்கிறார். அந்த படைப்புகளில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல பார்க்க வேண்டியது நீங்கள் பேசுகின்ற வட்டார மொழி. இந்த மொழி ரொம்ப முக்கியமானது. நீங்கள் மதுரைக்கு போனீங்க, கோயம்புத்தூர் போனீங்க, சென்னை போனீங்கன்னா அங்கு பேசுகின்ற வட்டார மொழி வேறு, நாம் பேசுகின்ற வட்டார மொழி வேறு. அந்த மொழியில் அவர் ரொம்ப அழகாக என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா, அவருடைய வாழ்வியலை ரொம்ப இலகுவாக சொல்லி சென்றிருப்பார். அதனால் அவருடைய படைப்புகளில் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது மொழி தான். எனக்கு முன்பு மேடையில் அமர்ந்திருந்து மிகச் சிறப்பாக உரையாற்றியவர், களப்பணியாளர், தொடர்ந்து நூல்களை எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் ஐயா முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவர்களினுடைய உரையெல்லாம் நீங்கள் கேட்டீங்க. அவர்களுடைய உரையை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். அவருடைய புத்தகங்கள் எல்லாம் இன்றைக்கும் ஒரு ஆய்வாளருக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து தரவுகளையும் தரக்கூடிய புத்தகமாக இருக்கிறது. ஒருவர் முனைவர் பட்டம் PhD பண்ணுறாங்கன்னா அவருடைய புத்தகங்களை ரெஃபரன்ஸ் இல்லாமல் நாம் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த மாவட்டத்தை குறித்த தரவுகளை எடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த புத்தகங்களை எல்லாம் ஐயா எழுதியிருக்கிறாங்க. அவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் நிறைய படிக்கணும். எங்களுடைய மாவட்டத்துக்கும் வந்து ஐயா நிறைய கலாய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஜமீன்தார்கள் பற்றி எழுதியிருக்கிறாங்க. நானும் இன்னும் சில இடங்களெல்லாம் ஐயாவுக்கு சொல்லுவேன், இந்த இடத்துல நீங்கள் களப்பணி செய்து பாருங்கள், உங்களுக்கு புதுமையான தகவல்கள் கிடைக்கும் அப்படின்னு. இதுக்கெல்லாம் கொஞ்சம் அனுமதி கிடைக்கணும் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது அவங்களோட சேர்ந்து களப்பணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ரொம்ப என்னை கவர்ந்த எழுத்தாளர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சோ தர்மன் ஐயா. சோ தர்மன் ஐயாவை பெரும்பாலோருக்கு இங்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இயல்பானவர், ரொம்ப எளிமையானவர். நாங்கள் இப்போ சமீபத்தில் எங்கள் கல்லூரிக்கு பேச அழைத்த போது கூட ரொம்ப எளிமையாக வந்து சொன்னார், எனக்கும் உங்கள் காலேஜுக்கும் இடையில வெறும் 26 கிலோமீட்டர், ஆனால் நான் உங்கள் கல்லூரிக்கு வர்றதுக்கு 30 வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளோ தூரம் பாருங்க அப்படின்னு சொன்னார். இது போல் ரொம்ப எளிமையாக பேசக்கூடியவர். அவருடைய படைப்புகள் எல்லாம் நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். எல்லாரும் கண்ணுப்பட போகுதையான்னு ஒரு படம் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், விஜயகாந்த் படம். அந்த படத்தில் அவருக்கு ஒரு அறிமுகம் தேவைப்பட்டது. விஜயகாந்தை வந்து அந்த படத்தில் முதன் முதலாக முதல் காட்சியில் அறிமுகப்படுத்தணும். எப்படி அறிமுகப்படுத்துறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சோ தர்மன் ஐயாவினுடைய ஒரு கதை வந்து குமுதம்ல வருது. இந்த கதையை அவர் எழுதுவதற்கு மூல காரணம் என்னன்னா, ஒரு நாள் அவர் பேருந்தில் பயணம் செஞ்சிட்ருக்கிறாரு. அந்த பேருந்தில் பயங்கர கூட்டம். இவருக்கு வழக்கத்துக்கு மீறி இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் இருக்க என்ன அப்படின்னு கேட்குறப்ப அப்போ அவங்க சொல்கிறாங்க, குஞ்சி நாயக்கர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பேரை கேட்டோன்னே ரொம்ப நம்மளுக்கே வித்தியாசமாக இருக்குல்ல. அப்போ அவருக்கு எவ்வளோ யோசிக்க தோணியிருக்கும். அப்போ குஞ்சி நாயக்கரா அப்படின்னா யார்? அப்போ அவருக்கு மண்டையெல்லாம் குடைய ஆரம்பிச்சு, நமக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போக வேண்டியவர் போகாமல் இறங்கிட்டார் பஸ்ஸை விட்டு. இறங்கி யார் அவர், அவர் இறந்ததுக்கு எதுக்கு இவ்வளவு கூட்டம் அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது தான் அங்கே சொல்கிறாங்க, குஞ்சி நாயக்கர் என்பவர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பண்ணையார். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, ஒரு நாள் தன்னோட வயல்வெளி கிட்டத்தட்ட 40-50 ஏக்கர் இருக்கும். அதில் ஒரு நாள் அறுவடைக்காக போகும்போது ஆட்கள் நிறைய கூட்டுட்டாரு. அறுவடைக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது அந்த அவருடைய நிலத்தில் ஒரு சிட்டுக்குருவி குஞ்சு பொறிச்சு அந்த குஞ்சுகளை பாதுகாத்துட்ருக்கு. இவங்க போய் அறுவடை பண்ணிட்டா அந்த குஞ்சு கலைஞ்சு போயிடும், அது உயிர் பிழைக்காது, இறந்துரும். அந்த நம்ம நினைப்போம் குஞ்சு தானே செத்தா சாவுதுன்னு நினைப்போம். அவர் அப்படி நினைக்கவே இல்லை. எவ்வளவு நம்பிக்கை இருந்திருந்தா என் நிலத்துக்குள்ளே அந்த குருவி வந்து கூடு கட்டி குஞ்சு பொறிச்சிருக்கோம், என்னை நம்பி வந்த குஞ்சை நான் கொல்லலாமா, கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அறுவடையெல்லாம் இன்னைக்கு கிடையாது, வீட்டுக்கு போங்க எல்லாரும். ஐயோ உங்களை நம்பி தானே நாங்கள் அறுவடைக்கு வந்தோம், எங்களை வீட்டுக்கு அனுப்புனா எங்களுக்கு இன்றைக்கி வருமானம் போச்சு, பரவாயில்ல உங்களுக்கான சம்பளத்தை நான் கொடுத்துறேன், இன்றைக்கி என்ன கூலியோ அதை நான் கொடுத்துறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. 2-3 நாட்கள் போகுது, அறுவடை நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சிட்டுக்குருவி கொஞ்சம் வளர்ந்து சிறகடிச்சு பறக்கக்கூடிய நிலைக்கு வந்த உடனே பார்த்துட்டு இன்றாக்கி அறுவடை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கடுத்து தான் அவர் அறுவடை பண்ணார். இந்த செய்தியை கேட்டு தெரிஞ்சோடனே இவர் வந்து என்ன செய்கிறார், அது ஒரு கதையாக எழுதுறார் சோ தர்மனையா. அந்த கதைக்கு பேர் வந்து மனுஷம் அப்படிங்கிற பேர். அந்த கதையை எழுதி குமுதத்தில் வெளியிடுறாங்க. குமுதத்தில் வெளியிட்டோடனே தமிழகம் முழுக்க அந்த வாசகர்கள் அதை படிக்கும் பொழுது இந்த சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் அதில் RB Chowdhury தான் அந்த படத்தை இயக்குறார். அவரும் அந்த சிறுகதையை படித்தோடனே அவருக்கு இதை நம்ம விஜயகாந்துக்கு அறிமுகமாக வச்சா சரியாக இருக்கும் அப்படின்னு அவர் உடனே முறையாக அனுமதி வாங்கணும். அப்போ சோதர்மன் ஐயா கிட்ட அனுமதி கேட்குறாங்க, அவங்களும் அனுமதி கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த கதையை அப்படியே கண்ணுப்பட போகுதையா படத்தினுடைய தொடக்க காட்சியில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய குணத்தை வெளிப்படுத்துவாங்க. அது ஏன் அந்த சீன் அங்கே வச்சாங்க நீங்கள் கேட்கலாம், ஏன் உலகத்தில் வேறு கதையே இல்லையா, வேறு சீனே இல்லையா, எதுக்கு இதை வைக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அப்போ தான் அவருக்கு பின்னாடி அவர் மீது ஒரு பழி போட போகிறாங்க, ஊரையே தீ வச்சு கொளுத்திட்டான் அப்படிங்கிற ஒரு பழியை வந்து அவர் மீது சுமத்த போகிறாங்க. அப்போ அந்த பழியை சுமத்தும் போது நமக்கு என்ன தோணும், ஒரு சிட்டுக்குருவியவே உயிரே போகக்கூடாது, அதை காப்பாற்றணும்னு நினைக்கிற மனம் கொண்ட அவர் எப்படி ஒரு ஊரையே கொளுத்திருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதற்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த கதையை வந்து அந்த படத்தினுடைய முதல் காட்சியாக வைக்கிறாங்க.
ஸோ தர்மனையா சொல்லுவாங்க, நான் காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் தான் எழுதுவேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் அந்த டைம் தான் உங்களுக்கு எழுத முடியுமான்னு. அவர் வந்து தனக்கான எழுத்து பணிகளுக்கான நேரத்தை வந்து சரியாக பகுத்திருப்பார். அதிகமாக அவர் எங்கே போவார் அப்படின்னா, மீன் பிடிக்க போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கலாம், மீன் பிடிக்க போகிறது வந்து ஒரு நேரப்போக்காக இருக்கலாம், இல்லது மீன் சாப்பிட ஆசையாக இருந்தால் மீன் பிடிக்க போகலாம். இல்லை, அவர் மீன் பிடிக்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, வாழ்வியலோடு அதை பொருத்தி பார்க்குறார். அங்கே இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள், மீன்கள், அவர் மீன் பிடிக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அவர் அங்கு தவம் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்படி தான் நான் என்ன செய்கிறேன், ஒவ்வொரு படைப்புகளையும் நான் வந்து உருவாக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, படைப்பு என்பது வந்து படைப்பாளியினுடைய உருவாக்கம். அந்த படைப்பாளி ஒரு படைப்பை நான் எப்படி உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த படைப்பு என்பது நமக்கு உருவாகிறது. அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நேரடியாக அவங்கள பார்க்கல, தொலைபேசி மூலமாக தான் பேசினேன். பேசும் பொழுதே அவருடைய எளிமை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடத்துறதுக்காக ஐயாவை தொடர்பு கொண்டோம். அப்போது ஐயாவினுடைய பேச்சு ரொம்ப எளிமையாக இருந்தது. ஒரு எழுத்தாளர் இவ்வளவு எளிமையாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஸ்ரீதர கணேசன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், இவர் வந்து தூத்துக்குடியை மையமாக வைத்து பல படைப்புகளை வந்து எழுதியிருக்கிறாங்க. அவருடைய குடும்ப சூழல் காரணமாக அவரால் அதிகமாக படிக்க முடியல. சிறு வயசுலேயே வந்து கூலி தொழிலாளியாக அவர் பணிக்கு போயிட்டார். ஒரு தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக பணி செய்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம இங்கே எவ்வளவோ இடங்கள்ல வாட்ச்மேன் பார்க்குறோம், ஒரு ஏடிஎம் வாட்ச்மேன் பார்க்குறோம், ஒரு பெரிய மாலில் பார்க்குறோம், ஒரு துணிக்கடையில் பார்க்குறோம், ஒரு நகைக்கடையில் பார்க்குறோம், காவலாளியை பார்க்குறோம். என்னைக்காவது அந்த காவலாளிக்குள்ளே ஒரு படைப்பு உருவாகும். அப்படி ஒரு படைப்பு உருவானா அது எந்த மாதிரி உருவாகும் அப்படின்னு நம்ம என்றைக்குமே ஒரு கற்பனை பண்ணி பார்த்ததே இல்லை. பட் அவருக்கு அப்படி நிறைய தன்னுடைய பணியை தாண்டி இந்த மக்களை நாம் எப்படி பார்க்குறோம், இந்த மக்களினுடைய வலி என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர் சிந்திக்க ஆரம்பித்த போது அவருக்கு உருவான ஒரு படைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பள தொழிலாளர்களினுடைய வாழ்க்கையை வந்து நம்ம எழுதணும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அப்படி தான் அவர் எழுதினார் உப்பு வயல் அப்படிங்கிற ஒரு நாவல். அதில் இந்த உப்பள மக்களினுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அவங்க குடும்ப சூழல் எப்படி இருக்குது, அவங்களுடைய மனச்சிக்கல்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த நாவல் வழியாக சொல்லியிருப்பாங்க. படைப்பின் வழியாகவும் ஒருவர் உயரலாம் என்பதற்கு ஸ்ரீதர கணேசன் ஐயா வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, அவரை ஒரு கல்லூரிக்கு சிறப்பு விரிவுரையாளராக அழைக்கின்ற இடத்திற்கு அவர் உயர்ந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம். நாங்கள்லாம் MBA, MA, BEd, MPhil, PhD, NET எல்லாம் படித்து முடிச்சு தான் எங்களுக்கு இந்த வேலை கொடுத்தாங்க. இதெல்லாம் இல்லைன்னா இந்த வேலை எங்களுக்கு இல்லை. ஆனால் படிப்பு முக்கியம் இல்லை, பெரிய பதவியில் இருக்கணும்னு முக்கியம் இல்லை, ஒருவருடைய சிந்தனை, அவருடைய எழுத்து அவரை எங்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கண்முன் இருக்கின்ற ஒரு சிறந்த உதாரணமான மனிதராக, எழுத்தாளராக நீங்கள் அவரை பார்க்கலாம். அவர் தன்னுடைய படைப்பை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, அது அவருடைய வரிகள்லையே நான் சொல்கிறேன். எழுத்தும் கலை அழகுதான். வறுமையை எப்படி கலையழகாக மாற்றுவது? எனது வறுமையை பாடினாலும் அழுதாலும் கேட்போர் யாரும் இல்லை. எழுத்து எனக்கு கிடைத்த பொக்கிஷம், அதை கலையழகாக வாசிப்பவர்களின் கண்களுக்கு விருந்தாக்க வேண்டும். எழுத்துக்காக அதிக நேரங்களை செலவிடுவது ஒன்றும் எனக்கு புதிதல்ல. அதில் கிடைக்கும் பக்கங்கள் கடலில் முக்குளித்து முத்து எடுப்பது 3 பக்கங்கள் தான் செழுமையடையும். மற்ற பக்கங்கள் எல்லாமே காகிதமாகிவிடும். நான் செலவழிக்கும் 8 மணி நேரத்தில் 4 பக்கங்கள் எனக்கு பிடித்த கதைகளாய் மாறும். இந்த நெடுந்தூர பயணம் என்னுடன் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தன்னுடைய படைப்பு குறித்து ஸ்ரீதர கணேசன் அவர்கள் கூறிய கூற்று இது. ஒரு கல்லூரியினுடைய காவலாளி, நம்ம ஆங்கிலத்தில் எப்போவுமே வாட்ச்மேன் அப்படின்னு சொல்கிறோம், அந்த தொழிலை இன்றும் அவர் செய்து கொண்டு தான் இருக்கிறார். விளிம்பு நிலை மனிதர்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நல்ல படைப்பை அவரால் நமக்கு தர முடிகிறது என்றால் நம் எல்லோராலும் எத்தனை படைப்புகளை இந்த உலகிற்கு கொடுக்க முடியும் என்று சற்று சிந்தித்து பார்க்கலாம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் எழுதிட்டுருக்கிறாரு. அவருடைய கதைகள் எல்லாமே ரொம்ப எளிமையானவை. பாவனைகள், படாடோபம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வாழ்க்கை ஓடத்தின் மூலமாக கிடைக்கின்ற அனுபவங்களையே அவர் தன்னுடைய படைப்பின் மூலதனமாக வைக்கிறார். பணிச்சுமை இருந்தாலும் தன்னுடைய ஆர்வத்துக்கு ஏற்ப நம்மை படைப்பாளியாக மாற்றலாம். அப்படி தன்னுடைய பணியையெல்லாம் துறந்துவிட்டு எத்தனையோ படைப்பாளிகள் இலக்கியத்துக்காக தன் வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்திருக்கிறார்கள். நாம் நம் வேலையோ வேறு எதையுமே அர்ப்பணிக்க வேண்டாம். நம்முடைய சிந்தனையை ஒரு சிறிது நேரம் ஒதுக்கி எழுதினால் எழுத்தாளராகலாம். எங்களுடைய மாணவிகளுக்கும் அதைத்தான் சொல்கிறோம். ஆனால் சிந்திக்கிறார்கள். கடந்த ஆண்டு நான் என்னுடைய முயற்சியில் என் கல்லூரி மாணவிகளினுடைய கவிதை தொகுப்புகளை படைப்புகளாக மாற்றி ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறேன். அந்த கவிதையில் இருப்பவையெல்லாம் அவர்களுடைய சொந்த கவிதைகள் தான். எங்கிருந்தும் காப்பி அடிக்கவே இல்லை. நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம், நீ சிந்தி, நீ எழுது, அப்போ முடிகிறது. ஒரு புத்தகம் வெளியிடுகின்ற அளவிற்கு ஒரு கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளால் கவிதை எழுத முடிகிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் நாளை ஒரு எழுத்தாளராக மாறுவார்கள். அதில் எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கடுத்து நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரி. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. தேரி என்ற படைப்பை கொடுத்த ராஜேஷ் வைரபாண்டியன். இவரை எல்லாருக்கும் எப்படி பரிச்சயமானவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலா ரசிகன் அப்படின்னு இவரை சொல்கிறாங்க.
ஸோ இவருடைய படைப்புகள், இவர் வந்து கவிஞராகவும் இருக்கிறாரு, நாவலாசிரியராகவும் இருக்கிறாரு. இவருடைய படைப்புகள் பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் போன்ற பல பத்திரிகைகள், உயிர்மை, கல்கி, புன்னகை போன்ற பல பத்திரிகைகளில் இவருடைய படைப்புகள் வெளியாகிருக்குது. இவருடைய படைப்புகளை படிக்கின்ற பொழுது நமக்கு இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு பார்வை வந்து நமக்கு அவருடைய படைப்புகளில் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேரி நிலத்தை, தேரி காடு நம்ம பார்த்துருப்போம். இங்கேருந்து நம்ம நாகர்கோவில் போனோம் அப்படின்னா அந்த பகுதியில் நம்ம தேரி காடை கடக்காமல் நம்ம போகவே முடியாது. அந்த பகுதியை பார்க்கும்போது அது ஃபுல்லும் வெறும் மணலாக மட்டும்தான் நம்ம கண்களுக்கு தெரியும். சிவப்பு நிற மணல் மேடுகள் தான் நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் அதை சுற்றி வாழ்கின்ற மக்களினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருந்தால் அந்த கேள்விக்கு விடையாக இது இருக்கும். இந்த கதையை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு காலகட்டங்களையாக அவர் வந்து சொல்லியிருப்பார். அந்த இரண்டு காலகட்டங்களையும் இறுதியில் அவர் ஒன்றாக இணைத்து அவர் சொல்லியிருக்கின்ற அந்த யுக்தி வந்து இந்த படைப்பில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் கதையை சொன்னால் நீங்கள் படிக்க மாட்டீங்க. நீங்கள் முடிஞ்சால் அந்த கதையை வந்து நீங்கள் அந்த படைப்பை வாசித்து பாருங்கள். அவருடைய கூற்றின்படி அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத அவருடைய பாணியிலேயே சொல்கிறேன். சாதி இல்லை என்று எத்தனை முறை சொன்னாலும் ஆண்ட மனப்பான்மையை அவ்வளவு எளிதில் ஒழிக்க முடியாது. கீழ்ஜாதி என அழைக்கப்படுபவர் வீட்டின் வாசல் படியில் கூட நிற்கக்கூடாது. ஆனால் அவர்கள் வீட்டு பெண்களுடன் உறவு கொள்வதற்கு ஜாதி தடையில்லை என்பது நூற்றாண்டுகளாக இருந்து வரும் வழக்கம். அந்த பெண்களும் பொய்யான வாக்குறுதிகள் என்பது தெரிந்தும் விளக்கில் வந்து விழவே விரும்புகிறார்கள் என்று அவருடைய படைப்பு வழியாக அவர் பேசியிருக்கிறார். பெண்களினுடைய வலியையும் வேதனையையும் அவர் கூறியிருப்பதை நாம் காணலாம். டைம் ஆயிட்டு. இது போல இன்னும் நிறைய படைப்புகள் இருக்கிறது. அந்த படைப்புகளின் வழியாக நாம் அறிந்து கொள்வது என்ன, இந்த மண்ணுக்குன்னு ஒரு மனம் இருக்குது. இந்த மண்ணினுடைய பெருமைகளையெல்லாம் எனக்கு முன்னர் பேசிய பேச்சாளர் வந்து இறுதியாக உங்களுக்கு சொன்னார். நான் திரும்ப சொன்னால் அது ரிப்பீட் ஆகும். அதனால் இந்த மண்ணை நான் ரொம்ப வித்தியாசமாக பார்க்குறேன். இந்த மண்ணுக்கு என்னால் இலக்கிய உலகுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள வகையில் ஒன்று கொடுக்க முடியும்னா அதை நிச்சயமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு வந்ததுலேருந்து தோணிக்கிட்டே இருக்குது. அடுத்த கட்டமாக எங்களுடைய மாணவிகளோடு இணைந்து நாங்கள் இந்த மண்ணை பற்றி பேசக்கூடிய கதைகளையும் நாவல்களையும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பணி வந்து என்னை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்குது. நிச்சயமாக அதை செய்வோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நிகழ்வில் பேசுவதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய, ஆரம்பத்திலேயே வந்து என்னை சிற்றுரை தான் சொல்ல சொன்னாங்க, பேருரை கிடையாது. ஸோ அதனால் நேரம் இன்மை கருதி நிறைய கொண்டு வந்தேன். ஆனால் அவ்வளவும் பேச முடியல. பரவாயில்ல, உங்களையெல்லாம் பார்த்து பேசுவதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியத்தில் தூத்துக்குடி மாவட்ட எழுத்தாளர்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் ஒரு சிறப்புரை வழங்கிய உதவி பேராசிரியர் ஏபிசி மகாலட்சுமி மகளிர் கல்லூரி திருமிகு மு.ரா. மஜிதா பர்வீன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுத்தாளர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க வரும்படி உதவி ஆட்சியர் பயிற்சி திருமிகு புவனேஷ்ராம் இந்திய ஆட்சி பணி அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமிகு முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்களுக்கு நினைவு பரிசு இப்பொழுது வழங்கப்படுகிறது. வழங்குகிறார்கள் நமது உதவி ஆட்சியர் பயிற்சி அவர்கள். அடுத்ததாக திருமிகு மு.ரா. மஜிதா பர்வீன் அவர்கள் உதவி பேராசிரியர் ஏபிசி மகாலட்சுமி மகளிர் கல்லூரி அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குகிறார்கள் நமது உதவி ஆட்சியர் பயிற்சி அவர்கள். நினைவு பரிசினை வழங்கிய உதவி ஆட்சியர் பயிற்சி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது சிறப்புரை நிகழ்த்துவதற்காக இரண்டு